வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. நண்பர்களை பற்றி ஒருபோதும் தவறுதலாக மனதில் எண்ணக்கூடாது. அதே நேரத்தில் தாம் துயருற்ற காலத்தில் கைவிட்டு விட்டு சென்ற நட்பினை பற்றி ஒருபோதும் சிந்திக்கக்கூடாது என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நாம் இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு கொஷின் நம்பர், நம்ம பெஸ்ட் அகாடமியில் நடந்த கொஷின் நம்பர் 579, சரிங்களா? இதைத்தான் நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் கான்ஸ்டியூஷன் நியூ சிலபஸ் படி யூனிட் 4 கான்ஸ்டியூஷன் இருக்குது, மேத்ஸ் இருக்குது, யூனிட் 6 தமிழ்நாடு கல்ச்சர் இருக்குது, சரிங்களா? ஸோ இதிலேருந்து ஒரு 50 வினாக்களை நம்ம இப்போ பார்க்கலாம், ஓகேவா? சரி, இதில் முதல் கொஷின் 70. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுனால ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணது மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு எப்படி சொல்கிறது, புதிதாக ஏதாவது படிக்க வேண்டிய, இப்போ கான்ஸ்டியூஷன் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒரு சில பகுதிகள் விடுபட்டிருக்கலாம். ஸோ இந்த பகுதியெல்லாம் நம்ம படிக்கலாமா அப்படிங்கிற, படிச்சிருக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு அவேர்னஸும் க்ரியேட் ஆகும், சரிங்களா? அப்போது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சிலபஸ் படி நம்ம இன்னும் கவர் பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத கூட நீங்கள் புரிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் இந்த வீடியோ ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படி சொல்லி நான் கருதுகிறேன். ஓகே, இப்போ அதாவது 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்ட சட்டப்பிரிவு 243B, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 1977ஆம் ஆண்டு அசோக் மேத்தா தலைமையில் ஒரு குழு பஞ்சாயத்து அமைப்புகளின் செயல்பாடுகளை ஆராய அமைக்கப்பட்டது. இது சரி. இந்த குழு தனது முதல் பரிந்துரையாக மாவட்ட பஞ்சாயத்து நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றது. எனவே இரண்டாவது பாயிண்ட் தவறு. இவற்றில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு மட்டும் தவறு. ஆன்சர் பாம்பே. கீழ்கண்ட எந்த எண்ணிலிருந்து 2ஐ கழித்தால் அந்த எண் 3, 6, 9ஆல் மீதியின்றி வகுப்படும். இது எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்லேருந்து வந்திருக்கு. எல்சிஎம் தான் பார்க்கணும். 3, 6, 8. இதற்கு எல்சிஎம் எத்தனை? 18, சரிங்களா? அதாவது பெரிய நம்பர் எதுன்னு பார்க்கணும். அந்த பெரிய நம்பரை மற்ற ரெண்டு நம்பர் வகுத்துச்சுன்னா மீதியின்றி வகுத்தால் அந்த பெரிய நம்பர் தான் எல்சிஎம். அப்படி இல்லாட்டி இந்த பெரிய நம்பரோட ரெண்டால் பெருக்கணும், சரிங்களா? 3, 6, 9 இல்லையா? அப்போ ரெண்டால் பெருக்கினீங்கன்னா எத்தனை வரும்? 18 அப்படி சொல்லி வரும், சரிங்களா? இந்த 18ஐ நீங்கள் இந்த ரெண்டு சின்ன நம்பரும் மீதியின்றி வகுத்தது அப்படின்னா இந்த 18 தான் எல்சிஎம், சரிங்களா? இப்போ வேணால் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். 3, 6, 9. இதுக்கு எல்சிஎம் எப்படி? 3 போடலாமா? 1 டைம், இது 2 டைம், இது 3 டைம், அவ்வளோதான். அப்போ 3 × 2 6, சரிங்களா? 6 into 3 18. So LCM வந்து 18. அப்போ எல்சிஎம் 18 அப்படின்னா ஃபார்முலா என்ன? எல்சிஎம் மைனஸ் 2, சரிங்களா? ஏன்னா எல்சிஎம் இந்த மூன்று எண்களும் மீதியின்றி வகுக்கும். எல்சிஎம்மோட ஒரு 2 ஆட் பண்ணி வச்சோம்னு வச்சுங்களேன், இந்த 3ஆல் வகுத்தா 2 மீதி கிடைக்கும், 6ஆல் வகுத்தா 2 மீதி கிடைக்கும், 9ஆல் வகுத்தா மீதி 2 கிடைக்கும், சரிங்களா? அப்போ கீழ்கண்ட எந்த எண்ணிலிருந்து 2ஐ கழித்தால் அந்த எண் 3 6 9ஆல் மீதியின்றி வகுப்படும் என்ற கேள்விக்கு எல்சிஎம்மோட 2 ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி அந்த ஆப்ஷன், அதாவது எல்சிஎம்மோட 2 ஆட் பண்ணி வச்சுருக்க ஆப்ஷனை எடுத்துக்கிட்டு அதில் 2 மைனஸ் பண்ணால் தான் மீதியின்றி வகுப்படும். நீங்கள் வெறுமனமே எல்சிஎம்மை பார்த்து 18ன்னு போடக்கூடாது. இதில் 2 மைனஸ் பண்ணோம்னா நம்ம என்ன ஆகும்? 16 வந்துடும். இதை மீதியின்றி வகுக்காது, சரிங்களா? அப்போ எல்சிஎம்லேருந்து மைனஸ் 2 பண்ணியிருக்கணும், சரிங்களா? இதுதான் கான்செப்ட்டு. லிசன் பண்ணுங்கள். இவங்க இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கீழ்கண்ட எந்த எண்ணிலிருந்து 2ஐ கழித்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்சிஎம் ப்ளஸ் 2 போட்டிருக்கணும் அந்த இடத்துல. அப்போ எல்சிஎம் 18 ப்ளஸ் 2 என்னது? 20 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முக்கியமானது இந்த. உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் வீடியோ இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் தரேன். இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் பொழுது அந்த இரு எண்களின் பெருக்கு தொகை ஒற்றைப்படை எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஸோ ரெண்டு பகடையை நீங்கள் உருட்டுறீங்க அப்படின்னா பாருங்கள், 1 1 2 1 3, இதெல்லாம் பேசிக் உங்களுக்கு தெரியும். 1 4 1 5 1 6, சரிங்களா? இது மாதிரி எழுதுவீங்க. அப்புறமேல 2 1 2 2 2 3 2 4 2 5 2 6 இது எழுதுவீங்க. அப்புறம் 3 1 3 2, இது ரெண்டு டைஸை நீங்கள் உருட்டி விட்டீங்கன்னா 36 விதமான தோற்றங்கள் கிடைக்கலாம், சரிங்களா? முதல் டைஸில் ஒன்றா முத பக்கமும், ரெண்டாவது டைஸில் முத பக்கமும் கிடைக்கலாம். இல்லை முதல் டைஸில் ஒன்றா முத பக்கமும் ரெண்டாவது டைஸில் ரெண்டாவது பக்கமும் கிடைக்கலாம். ஸோ அதை தான் போட்டுட்ருக்கோம். 3.3 3 4 கிடைக்கலாம், 3 5 கிடைக்கலாம், 3 6 கிடைக்கலாம், 4 1 கிடைக்கலாம், 4 2 4 3 4 4 4 5 4 6, அப்புறமேல 5 1 5 2 5 3 5 4 5 6, சரிங்களா? அப்புறம் சாரி 5 1 5 2 5 3 5 4 5 5 5 6. அப்புறம் இங்கே என்ன பண்ணலாம்? 6 1 6 2 6 3 6 4 6 5 6 6, இந்த மாதிரி 36 விதமான தோற்றங்கள் கிடைக்கலாம். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, லிசன் பண்ணுங்கள். இதில் இரு எண்களின் பெருக்குத்தொகை ஒற்றைப்படை எண்ணாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இதை பெருக்குனீங்கன்னா 1 × 1 1 ஒற்றைப்படை எண். இது வந்து இரட்டைப்படை எண் வரும். இது 1 × 3 3 ஒற்றைப்படை எண். சரிங்களா? இது இரட்டைப்படை எண், இது ஒற்றைப்படை எண்ணாக வரும். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வரிசையில் 3 இருக்குது. ரெண்டாவது வரிசையில் எதை பெருக்கினாலுமே என்ன வரல, ஒற்றைப்படை எண் வரல. 2 1 2, 2 4, 2 3 6, 2 4 8, 2 5 10, 2 6 12. அப்போ இதில் இல்லை. மூணாவது வரிசையில் இது வருது. சரிங்களா? 3 3 9 இது வருது. 3 5 15 இது வருது. ஸோ 3 வருது. நாலாவது வரிசையில் எதுவுமே வரல. 1 4 4, 4 2 8, 4 3 12, 4 4 16, 4 5 20, 4 6 24. எதுவுமே ஒற்றைப்படை எண் இல்லை. 5ல் வந்து 1 வருது. சரிங்களா? அப்புறமேல ஐ 3 15, இது 5 தானே, ஐ 3 15 இது வருது, 2 வருது. ஐ 4 20, ஐ 5 25. ஸோ அதில் 3 வருது. அதில் ஆறாவதுல வந்து எதுவுமே வரல. சரிங்களா? அப்போ மொத்தமாக எத்தனை இருக்குது? 9 இருக்குது. 9 வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்த கூறுவழி 36, 36 விதமான தோற்றம் கிடைக்கும். ஓரொம்பது 9, நாலொம்பது 36. ஸோ 1/4 ஆன்சர். சரிங்களா? அடுத்து விடுபட்ட எண்ணை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க. இங்கே பாருங்கள், 10 + 3 13, 13 + 3 16, 16 + 3 19, இப்போ 5 + 5 10, 10 + 10 20, 20 + 20 + 20 40. ஆன்சர் வந்து 40. இது 5 10 20 40 80 அப்படி போயிட்டுருக்கு. இது 3 3 கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அடுத்தது விடுபட்ட எண்ணை கண்டுபிடி, சந்திப்பிள்ளை விடுபட்ட எண்ணை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து அங்கே பாருங்கள், இது 2 கியூபு, 3 கியூபு, இது 5 கியூபு. சரிங்களா? அதுக்கப்புறம் இது 7 கியூபு, இது 11 கியூப். இது எல்லாமே பகா எண்களுடைய கியூபாக இருக்குது. சரிங்களா? அப்போது 7 கியூப் எவ்வளவு? 343. ஓகேவா? அந்த இடத்துல வர வேண்டியது. சரி, இரு சகோதரிகளின் தற்போதைய வயது விகிதம் 5:3. 6 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம். இங்கே பாருங்கள், 2 சகோதரிகள் இருக்காங்க. தற்போதைய வயது விகிதம் 5:3. 6 வருடங்களுக்கு பிறகு அவர்களுடைய வயது விகிதம் 4:3, 4:3. சரிங்களா? 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கவனிங்க, இப்போ 5ஆக இருந்தது இங்கே 4ஆக மாறிடுச்சு, 3ஆக இருந்தது 3. இந்த வித்தியாசம் பாருங்கள், இங்கே -1ஆக இருக்குது, இங்கே 0வாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் ஏஜ் ப்ராப்ளம்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன், நீங்கள் அதை வேணால் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வித்தியாசத்தை பார்க்கணும். 5ல் 3 போக 2, இங்கே 4ல் 3 போக 1. சரிங்களா? இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க.
சேம் அதே 6 வருஷத்துக்கு பிறகு தான். சரிங்களா? இந்த வித்தியாசத்தை கொண்டு இங்கே பெருக்குங்க. அதாவது 1ஆல் பெருக்குனீங்கன்னா ஓரஞ்சு 5, 3ஆல் 3 பெருக்குங்கன்னா 3 3. சரிங்களா? 1 3 3. அப்புறமேல இந்த ரெண்டை கொண்டாந்து இங்கே பெருக்குங்க. 4 2 8, 2 3 6. சரிங்களா? இவ்வளோதான். இப்போ பாருங்கள், +3 +3. ஓகே, இதை அடிச்சு விட்ருங்க. ஸோ 3 பார்ட் அதிகரிப்பதற்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 6 வருஷம் ஆயிருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், 5லேருந்து 3 பார்ட் அதிகரிச்சிருச்சு, 3லேருந்து 3 பார்ட் அதிகரிச்சிருச்சு. மொத்தமாக 3 பார்ட் அதிகரிப்பதற்கு இது ரெண்டும் சமமாக தான் எடுத்துக்கணும், ஒரே ஒரு 3 தான் எடுத்துக்கணும். 3 பார்ட் அதிகரிப்பதற்கு 6 வருஷம் ஆகுது. அப்போ ஒரு பார்ட் அதிகரிப்பதற்கு 2 வருஷம் ஆகும். சரிங்களா? அப்போ ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய வயது அப்படி சொல்லி பார்க்கும்பொழுது 5 2 10 வயசு இவருக்கு வந்து 6 வயசு. சரிங்களா? 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இவங்களுக்கு என்ன ஆயிரும்? 14 வயசாயிரும். இவங்களுக்கு என்ன ஆயிரும்? 10 வயசாயிரும். இதுக்கு ரேஷியோ போட்டிங்கன்னா 14:10 ரேஷியோ போடுங்க, 7:5. சரிங்களா? ஆன்சர் என்ன? ஏ 7:5. ஓகே, அடுத்தது பாருங்க, ஏ மற்றும் பியின் மொத்த வயது பி மற்றும் சியின் மொத்த வயதை விட 14 ஆண்டுகள் அதிகம். ஏ ப்ளஸ் பியோட மொத்த வயது பி ப்ளஸ் சியோட மொத்த வயதை விட 14 ஆண்டுகள் அதிகம். ஈக்குவேஷன் மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா, ஏ ப்ளஸ் பி இதை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா மைனஸ் பி ப்ளஸ் சி, சரிங்களா, equal to 14. Plus B minus B எடுத்து விட்டுறலாம். ஸோ ஏ ப்ளஸ் சி, சரிங்களா, ஈக்குவல் டு 14 இருக்கு இல்லையா? அப்போ நமக்கு ஏ இந்த ப்ளஸ் 14 ஈக்குவல் டு வந்தால் மைனஸ் 14 ஈக்குவல் டு சி அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த ஈக்குவேஷன் என்ன சொல்லுதுன்னா, ஏயிலிருந்து 14 கழிச்சா தான் சி கிடைக்கும்னு சொல்லுது. அப்போ சியோட வேல்யூ ஏயை விட 14 குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. அப்போ சியின் வயது ஏயின் வயதை விட எவ்வளோ குறைவு? 14 குறைவு அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? ரைட். இரு நபர்களின் வயது வித்தியாசம் 10. சரிங்களா? 2 பேர் இருக்காங்க, வயது வித்தியாசம் 10. 15 ஆண்டுகளுக்கு முன்பு மூத்தவரின் வயது. இங்கே பாருங்க, தற்போது 2 பேர் இருக்கான். ஏ மைனஸ் பி வித்தியாசம் எவ்வளவு? 10. 15 ஆண்டுகளுக்கு முன்பு மூத்தவரின் வயது இளையவரின் வயதை விட 2 மடங்கு. அப்போ மூத்தவரின் வயது 2 மடங்கு, இளையவரின் வயது 1 மடங்குன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? மடங்கு. மூத்தவரின் தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க.
ஓகேவா? லிசன் பண்ணுங்கள். இந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, வித்தியாசம் எப்பொழுதுமே மாறாது. சரிங்களா? இவருக்கு ஒரு பங்கு வயசு, இவருக்கு ஒரு பங்கு, இவருக்கு ரெண்டு பங்காக இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த ஒரு பங்கு இவரை விட கூட கூட இருக்கு இல்லையா, ஒரு பங்கு இவரை காட்டிலும் இவருக்கு கூட. அதனால இந்த ஒரு பங்கோட வேல்யூ தான், அந்த ஒரு பங்கு கூடுதலாக இருக்கிறனால தான் அந்த வித்தியாசம் 10 வருது. அப்போ ஒரு பார்ட்டோட வேல்யூ எவ்வளவு? 10. இங்கே இவருக்கு ரெண்டு பார்ட், அப்போ 2 × 10 ஈக்குவல் எவ்வளவு என்ன? 20. இங்கே 1 × 10 ஈக்குவல் என்ன? 10. சரிங்களா? அப்போ 15 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய வயது ஒருத்தருக்கு 20, இன்னொருத்தருக்கு என்ன? 10. சரிங்களா? இதில் மூத்தவரின் தற்போதைய வயது, மூத்தவருக்கு வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வயசு. சரிங்களா? அப்போ 15 வருஷத்துக்கு பிறகு தற்போது என்ன வயசு? 35 வயசு வரும். சரிங்களா? ஒரு 15 ஆடாயிரம் இல்லையா? 35. Answer A. ஒரு வேட்பாளர் ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு 0.85. சரிங்களா? மொத்த நிகழ்தகவு வந்து பார்த்திங்கன்னா 1. சரிங்களா? நிகழ்தகவுகளின் கூடுதல் 1ன்னு வச்சுக்கணும். 0.85 வந்து நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய 0.15 ரெண்டையும் கூட்டினோம்னா 1 தான் வரணும். சரிங்களா? அப்போது இது நெகட்டிவ்னா இது பாசிட்டிவ், இது பாசிட்டிவ்னா இது நெகட்டிவ். நான் என்ன சொல்ல வரேன்னா 1 தான் வந்து முழுமை, அதாவது ப்ராபபிலிட்டியோட கூடுதல் வந்து 1 அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? இப்போது ஒரு வேட்பாளர் ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு 0.63, தோல்வி அடைவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னா இதை நீங்கள் எதை கூட்டினா உங்களுக்கு 1 வரும்னு பாருங்கள். அப்போ 0.37. புரியுதா? அந்த மாதிரி. ஓகேவா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? வெற்றி பெறுவதற்கு 0.85 அப்படின்னா தோல்வி அடைவதற்கு 0.15 ப்ராபபிலிட்டி. ஆ வகை நகராட்சியின் மக்கள் தொகை எவ்வளவு அப்படி சொல்லி கேட்குறாங்க. இது வந்து 1 லட்சத்துக்கு மேல், 1 2 3 4 5. சரிங்களா? 1 லட்சத்துக்கு மேல், அதாவது ஆனா ஆவண்ணா ஈனா அப்படின்னு நகராட்சியை பிரிச்சிருப்பாங்க. ஸோ சிலபஸில் லோக்கல் பாடிஸ் வருது, அதனால் இதை படிச்சுக்கணும். அடுத்து அரசாங்கம் நகர சபைக்கு அதிகபட்சமாக எத்தனை உறுப்பினர்களை நியமிக்கலாம் அப்படின்னா 3 உறுப்பினர்களை வந்து நியமிப்பாங்க. சரிங்களா? 1000 முதல் 1 லட்சம் வரை மக்கள் தொகை கொண்ட நகராட்சி. சரி ஐயா, 50,000 முதல் 1 லட்சம் வரை மக்கள் தொகை கொண்ட நகராட்சி அப்படி சொல்லி பார்த்தோம்னா அது ஆவண்ணா நகராட்சி. 1 லட்சத்துக்கு மேலே அது ஆனா நகராட்சி. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஆவண்ணா, சரிங்களா, ஈனா. இது வந்து 1 லேக்குக்கு மேலே. சரிங்களா? இது 50 to 1 லேக்குக்கு உள்ள. சரிங்களா? இந்த இது சரிங்களா? 50க்கு உள்ளர இருந்துச்சுன்னா, 50,000க்குள்ளே இருந்துச்சுன்னா ஈனா. சரிங்களா? ஸோ அப்படி. அசோக் மேத்தா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1977. ஒரு பேரூராட்சியில் இருக்க வேண்டிய குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 3 இருக்கணும். சரிங்களா? ஒரு பேரூராட்சியில் இருக்க வேண்டிய அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து 15 இருக்கணும். ஸோ பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் லிமிட்டேஷன் 3 to 15. சரிங்களா? குறைந்தபட்சம் 3, அதிகபட்சம் 15.
அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரையும் சேர்த்து ஒரு பேரூராட்சியில் தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர்கள் எண்ணிக்கை மொத்தம் 3 தான் இருக்கணும். சரிங்களா? அந்த தொகுதியோட எம்எல்ஏ அதனுடைய உறுப்பினராக இருப்பார், அதாவது தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினராக இருப்பார். பேரூராட்சியில் இருக்க வேண்டிய மக்கள் தொகை அளவு எவ்வளவு அப்படின்னா 5000-லிருந்து 15,000 வரை. பேரூராட்சியில் இருக்க வேண்டிய மக்கள் தொகையோட அளவு 5000-லிருந்து 15,000 வரை. நகராட்சியின் தேர்தல் முடிவுகள் வெளியான எத்தனை நாட்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் 14 டேஸ். பாளைய வாரியங்கள் சட்டம் 1924, 1924. சமூக மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் 1952, 1952. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் இந்திய குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? பகுதி 18. மத்திய தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 74ல் 1 எதனை பற்றியது அப்படின்னா பிரதமரை இந்த இடத்துல இத்து போடணும், பிரதமரை தலைவராக கொண்ட இக்கு போடணும், தலைவராக கொண்ட அமைச்சரவை குழு. ஓகேவா? 74ல் 1. இதில் மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கமாகும். சரி. டெமோக்ரஸி என்ற ஆங்கில சொல் டெமாஸ் மற்றும் கிரட்டியா என்ற இரு கிரேக்க சொற்களில் இருந்து பெறப்பட்டது. இதுவும் சரி. கிரேட்டியா என்றால் அதிகாரம் அல்லது ஆட்சியை குறிக்கும், டெமாஸ் என்றால் மக்கள் என்று பொருள்படும். சரி. அதே மாதிரி நேரடி மக்களாட்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தும் வரலாற்றை சுவிட்சர்லாந்து பெற்றுள்ளது. சரி. ஸோ 4 பாயிண்ட்டும் சரி. இவற்றில் சரியானது பாம்பே, எல்லாமே சரி. அடுத்தது புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்திய குடிமக்களில் எத்தனை சதவீதம் பேர் இந்தியாவின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிய வருகிறதுனா 79%. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை குடியரசுத் தலைவர் உரையாற்றி தொடங்கி வைக்கிறார். எஸ். ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் குடியரசுத் தலைவரின் உரையுடனேயே தொடங்குகிறது. இதுவும் சரி. பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா குடியரசுத் தலைவரின் கையொப்பம் இல்லை என்றால் சட்டமாகாது. ஆமாம், சட்டமாகாது. சரி. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவரால் முடிவுக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது தவறு. அவரால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். அப்போ இதில் 3 சரி, 3 பாயிண்ட் சரி, கடைசி பாயிண்ட் தவறு. அப்போ 1 2 3 சரி. சரிங்களா? ஓகே. அடுத்து இந்தியாவின் அவசர கால நிதியிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் யாருக்கு உள்ளது அப்படின்னா அது குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு.
சட்டப்பிரிவு 78 எதனை பற்றியது? சட்டப்பிரிவு 78 பிரதமரின் கடமைகள் பற்றியது. அயல்நாட்டில் இதுவரை இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 356, தமிழ்நாட்டில் இதுவரை இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 356 எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா 4 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. 4 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் இருந்திருக்கு. மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா நவம்பர் 1956. மாநில சீரமைப்பு சட்டம் நவம்பர் 1956. அரசியலமைப்பு சட்ட விதி 170 படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா, உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கை எவ்வளவு? இதில் 500க்கு மிகாமலும் 60க்கு குறையாமலும் இருக்க வேண்டும். 500க்கு மிகாமல் அது மட்டும்தான் உயர் எண்ணிக்கை, 500 அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ரைட். அடுத்தது, அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை முடக்கி வைக்கும் முறையை எந்த நாட்டை பின்பற்றி நமது அரசியலமைப்பில் சேர்த்துள்ளோம் அப்படின்னா ஜெர்மனி. இந்திய அரசியலமைப்பின் 132வது விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது அரசியலமைப்பு தொடர்புடைய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பெல்லை பற்றி. ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்து சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு அப்படின்னா 29. பகுதி 17 உள்ள எந்த விதிகள் அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கின்றன அப்படின்னு சொன்னோம்னா 343லிருந்து 351 வரைக்கும். இரண்டாவது தொகுதி வரையறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1963. பிரதமர் பதவி விலகினாலோ அல்லது இறந்தாலோ அவரது அமைச்சரவை நிலை என்னாகும் அப்படின்னா மொத்த அமைச்சரவையும் காலியாகும். ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி யாரு அப்படி சொன்னா மாண்டேஸ்கியூ அப்படின்னு ஒருத்தர். இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் எத்தனை மாநிலங்களில் 6% வாக்குகளை பெறும் கட்சிகள் தேசிய கட்சிகள் என அழைக்கப்படுகின்றன என்றால் 6. சரிங்களா? இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்கு எத்தனை? சாரி, 4. சரிங்களா? 4% வாக்குகள் பெற்றிருந்தால் போதுமானது. ஓகேவா?
அப்புறமேல அடுத்தது 61வது சட்ட திருத்தத்தின்படி வாக்களிக்கும் வயது எந்த வயதில் இருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? 21இலிருந்து ராஜீவ்காந்தி பீரியடில் குறைச்சாங்க 18. இந்திய உச்சநீதிமன்றத்தின் மைல்கல் என அழைக்கப்படக்கூடிய சட்டம் 1935 இந்திய அரசாங்க சட்டம். சரியான கூற்றினை தேர்வு செய்ய. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. சரி. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். சரி. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. சரி. மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறது தவறு. அப்போ இந்த கொஸ்டினுக்கு கடைசி பாயிண்ட் மட்டும் தவறு. 1, 2, 3 சரி. அடுத்தது சரியான கூற்றினை தேர்வு செய்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது 62, இல்லை 65, தவறு. நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறை. சரி. அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகாரத்திற்குள் உட்பட்டதுங்கிறது தவறு. சரிங்களா? அது முதல் ஏற்பால் வரையறை. அது ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் அடிப்படை உரிமைகள் தொடர்பாக பிரச்சனை வந்துச்சுன்னா போகலாம். சரிங்களா? ஒரு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு தான் அங்கே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுத்து உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். சரி. அப்போ இதில் ரெண்டாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் சரி. ஸோ 2ம் 4ம் சரி. அப்போ 2ம் 4ம் சரி அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏயில் இருக்குது. சரிங்களா? ஓகே. மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் கொண்டவர் வந்து குடியரசுத் தலைவர். ஆனால் நியமிப்பவர் வந்து ஆளுநர், பதவி நீக்கம் செய்பவர் குடியரசுத் தலைவர். MNA Madras nativity association அப்படின்னு சொல்லலாம். சென்னை வாசிகள் சங்கம் என்று அழைக்கப்படும் தென்னிந்தியாவில் காலத்தால் முன்னதாக தொடங்கப்பட்ட அமைப்பான சென்னை வாசிகள் சங்கத்தில் பெரும்பான்மையாக இருந்தவர்கள் வணிகர்கள். பெரும்பான்மையாக இருந்தவர்கள் வணிகர்கள். நீலகண்ட பிரம்மச்சாரியும் சிலரும் 1904ஆம் ஆண்டு பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கியதின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்ட. இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஓகே. வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா இருவரும் கைது செய்யப்பட்டு அரச துரோக குற்றம் சாட்டப்பட காரணமான நிகழ்வு என்னன்னா, பிபின் சந்திரபால் விடுதலையை கொண்டாட பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்து பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுதான். சரிங்களா? ஆனால் ஆங்கில அரசு திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதியில் உள்ள கடற்கரைகளில், தூத்துக்குடி கடற்கரையில் பொதுக்கூட்டங்கள் கொண்டாடக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கோம். ஆனால் இவங்க பிபின் சந்திரபாலுடைய விடுதலையை கொண்டாடுவதமாக தடையை மீறி பொதுக்கூட்டம் நடத்துவாங்க.
1929 பிப்ரவரி 18 சைமன் குழு சென்னைக்கு வந்த பொழுது யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டு கருப்பு கொடி காட்டப்பட்டது? தீரர் சத்தியமூர்த்தி. தீரர் சத்தியமூர்த்தி. ஸோ அடுத்தது 1947ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மதராஸ் தேவதாசி சட்டத்தின்படி தேவதாசி முறைக்கு உதவி செய்கிற அல்லது தூண்டிவிடுகின்ற குற்றத்தை செய்வோருக்கு குறைந்தபட்சம் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என ஆணையிடப்பட்டது? 5 ஆண்டுகள். அடுத்தது அயோத்திதாச பண்டிதர் அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்? ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவிற்காக உருவாக்கினார். 1907ஆம் ஆண்டு அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன் என்னும் எந்த பத்திரிகையை தொடங்கினார்? இது ஒரு வார இதழ், புதன்கிழமை தோறும் வரும். சரிங்களா? எந்த ஆண்டு வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவினார்? 1867, 1867. மருது சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை எப்போது வெளியிட்டனர்? எப்போது வெளியிட்டனர்? திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை 1801 ஜூன் மாதம். சரிங்களா? ஜூன் மாதம் 1801. தீரன் சின்னமலையும் அவருடைய சகோதரர்களும் சங்ககிரி கோட்டையின் உச்சியில் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டனர்? எப்பொழுது தூக்கிலிடப்பட்டனர்? 1805 ஜூலை 31. இறுதி வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மிக்கவே மகிழ்ச்சி, நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.